குதர்க்கமாகவும் மற்றவர்கள் கொள்கின்றது. இப்படிக்கு ஆள் தென்னவன்.
ஹாய், ஹலோ, வணக்கம் அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் இன்று சென்று கொண்டிருக்கும் இடம் வந்து Germany யில் அமைந்திருக்கும் ஹம் என்னும் சிட்டியில் இருக்கிற காமாட்சி அம்மன் ஆலயத்துக்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன். இன்று வந்து தேர் திருவிழா. ஸோ பார்த்தா விளங்கும் எவ்வளோ வாகனம் இருக்குதுண்டு. இது வந்து ஒரு சைட்டில் தான் பார்க் பண்ணி விட்டுருக்கு. இதை மாதிரி பல இடங்களில் நிறைய வாகனம் பார்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏனெண்டா மூன்று பாதையை, இந்த கோயிலை சுற்றி இருக்கிற மூன்று பாதையை அடைச்சிட்டாங்க. அவ்வளவு சனம். ஸோ நாங்கள் இன்றைக்கு தேர் திருவிழாவுக்கு உள்ளே போய் பார்ப்போம், என்ன மாதிரி எப்படி இங்கே Germany யில் எப்படியான இது நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இவ்வளோ பேர் கன தூரம் ஒரு 15-20 நிமிஷம் நடக்க வேண்டி இருந்தது. அவ்வளோ தூரம் எல்லாரும் நடந்து போய் கொண்டிருக்கிறோம் தேர் திருவிழாக்கு. இன்றைக்கு என்னென்னமான காட்சிகள் Germany யில் அமைஞ்சிருக்கு, இந்த திருவிழா எப்படி செய்கிறாங்கன்னு நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு அனைவருக்கும் காட்டுகிறேன். இதில் பார்த்தா விளங்கும், இந்த பாதையும் அடைச்சிருக்கு போலீஸோட பாதுகாப்போட. இங்கே வந்து இந்த போலீஸோட உதவி இல்லாட்டி அவ்வளவு தூரம் இவ்வளவு ஆட்களை கண்ட்ரோல் பண்ணி போகிறது அவ்வளவு கஷ்டம். ஸோ அந்தளவுக்கு போலீஸ் நல்ல உதவியாக இருந்திருக்கு.
வரும்படி தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கின்றேன். அல்லது வேறு யாராவது ஸ்டட்டில் இருந்து போகமாஸ்டர் அல்லது போகமாஸ்டர் சார்பாக செல்ஃப் யாராவது வந்திருந்தால் முன்னடிக்கு முன்னால் வரும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒருக்கா நீங்கள் டச்சிலே சொல்லும்படி கேட்டுக்கொள்கின்றேன். டச் மொழியிலே யாராவது இருந்தால் எங்கள் மைக் இருந்தால் சொல்லிக் கொள்ளுங்க.
Wir bitten Vertreter der Stadt, sei es Bürgermeister oder stellvertretende Mitglieder, die gerade anwesend sind, bitte zum großen Wagen einmal zu erscheinen. Vielen Dank. Wir bitten gerne.
தொடர்ந்து அவர்களிடம் எந்த விதமான கேள்விகளையும் கேட்கக்கூடாது. ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளை தவிர அரசியல் சம்பந்தமானதோ அல்லது மற்ற ஆலயம் பற்றியதோ கேள்விகளை பக்தர்களிடம் கேட்கக்கூடாது. தனிப்பட்ட நபர்களின் முகங்களை வெளிக்காட்டும் பொழுது அவர்களின் அனுமதி பெற வேண்டும். இந்த விதிமுறைகளுக்கு அமைய நீங்கள் யூடியூப் சேனல் மூலமோ லைவ் டிவி சேவைகளோ வெளியிடலாம் என்பதை இந்த ஆலயம் தெரிவித்துக் கொள்கின்றது. இப்படிக்கு ஆலய ஆதீனகர்த்தா சிவஸ்ரீ.
தயவு செஞ்சு சீக்கிரமாக வாருங்கள். கற்பூர சட்டி, பால் சம்பு, நாங்கள் ரதத்தை புறப்பாடு செய்ய வேண்டும். மங்களவாத்தியக்காரர் நீங்கள் வாசிங்க தயவு செஞ்சு.
செம்பு கற்பூர சட்டி போன்றவர்க்கு தெப்பு போட்டவர்கள் அம்பிகையானவள் இருப்பிடத்துக்கு வந்த பின்பு உங்களுடைய தெப்பை கலட்டி தரப்படும். எனவே அம்பிகை இருப்பிடத்துக்கு வந்தவுடன் நீங்கள் ரதத்துக்கு முன்புக்கு வருகின்ற போது உங்களுடைய தெப்பை கலட்டப்படும்.
செல்லும்படியும் கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செஞ்சு முன்னுக்கு போங்க. பால் சம்பு கற்பூர சட்டி முன்னுக்கு போங்க.
அம்பிகையினுடைய தேர் ஆரோகணிக்க இருக்கின்றபடியால் முக்கிய அறிவித்தல் ஒன்று. குருக்கள் ஐயா அவர்கள் வடங்களை தருகின்ற போது யாரும் பாதணிகள் போட்டோ அல்லது ஆண்கள் மேலாடை கட்டியோ அந்த வடம் பிடிக்க கூடாது. அம்பிகையினுடைய புனிதமான இந்த தேருற்சவத்திலே தயவு செய்து ஆண்கள் வடம் பிடிப்பதாக இருந்தால் மேலாடை கலட்டித்தான் இந்த வடத்தை பிடிக்க வேண்டும். அமைதியாகவும் பயபக்தியோடும் செல்ல வேண்டும் என்பதை அன்போடு இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள் அங்கே அர்ச்சனை கடையில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றன. தேவையானவர்கள் ஆலயத்திற்கு தெற்கு புறமாக உள்ள வளாகத்திலே தெற்கு புறமாக அர்ச்சனை கடை இருக்கின்றது. அங்கு சென்று நாயகியே போற்றி, அருமறையின் வரம்பே போற்றி, அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி, அரசிளம் குமரியே போற்றி, அப்பர் பிணிமருந்தே போற்றி, அமுத நாயகியே போற்றி, அருந்தவ நாயகியே போற்றி, அருள் நிறைந்த அம்மையே போற்றி, ஆலவாய்க்கரசியே போற்றி, ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி, ஆதியின் பாதியே போற்றி, ஆவால சுந்தரியே போற்றி, ஆனந்த வல்லியே போற்றி, இளவஞ்சி கொடியே போற்றி, இந்தியக்கரசியே போற்றி, இடத்தோன் துணையே போற்றி, ஈஸ்வரே போற்றி, உயிர் ஓவியமே போற்றி, உலகம் போற்றி, ஊழ்த்தி தீர்ப்பாய் போற்றி, இதயம் வென்றாய் போற்றி, வேதன் துணையே போற்றி, ஐங்கரன் அன்னையே போற்றி, ஐயம் தீர்ப்பவளே போற்றி, ஒப்பிலா அமுதே போற்றி, ஓங்கார சுந்தரி கற்ற போற்றி, கும்மளியாய் போற்றி, கடம்பவன சுந்தரியே போற்றி, கல்யாண சுந்தரியே போற்றி, கனகமணிக்குன்றே போற்றி, கற்பின் அரசியே போற்றி, கருணை ஊற்றே போற்றி, கல்விக்கு வித்தே போற்றி, கனகாம்பிகையே போற்றி, கதிரொளி சுடரே போற்றி, கற்பனை கலைந்த கற்பகமே போற்றி, காட்சிக்கு இனியோய் போற்றி, காலம் கூட கலாபமயிலே போற்றி, கோல பசுங்கிளியே போற்றி, சம்பந்தன் ஞானத்தாயே போற்றி, சக்தி வடிவே போற்றி, சங்கம் வளர்த்தாய் போற்றி, சிவகாம சுந்தரியே போற்றி, சித்தம் தெளிவிப்பாய் போற்றி, சிவயோக நாயகியே போற்றி, சிவானந்த வல்லியே போற்றி, சிங்கார வல்லியே போற்றி, செந்தமிழ் தாயே போற்றி, செல்வத்துக்கரசியே போற்றி, போற்றி, தென்னவன் செல்வியே போற்றி, தேன்மொழி அம்மையே போற்றி, நல்ல நாயகியே போற்றி, பன்மைத்த வல்லமே போற்றி.
போற்றி, இன்னுயிரின் தாயே போற்றி, பசுபதி நாயகியே போற்றி, அகம் திரிய அம்மாளே போற்றி, பண்டியமா தேவியே போற்றி, பார்வதி அம்மையே போற்றி, பிறப்பினி தீர்ப்பாய் போற்றி, பெரிய நாயகியே போற்றி, பொன்மையில் போற்றி, மழலை கிளியே போற்றி, மனோன்மணி தாயே போற்றி, மண் சுமந்தோன் மாணிக்கமே போற்றி, மாயோன் தங்கையே போற்றி, மாணிக்க
ஆலய வளாகத்தில் விட்டுக் கொள்ளலாம் என்பதை அறிவித்தருகின்றோம். இன்றைய தினம் அம்பாளின் ஆசிபர கரசியார் என்று வருகின்ற
இன்றைய தேர் திருவிழாவுக்கு வருகை கொண்டிருக்கும் அம்பிகை அடியார்களே, இப்பொழுது அம்பாள் இப்பொழுது தேர் தலம் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் ஆலயம் வந்து அடைய இருக்கிறது. ஆகவே அடியார்களே, அம்பிகை காமாட்சி அம்பாள் ஆலயத்தின் வளர்ச்சிக்கு காரணம் நீங்கள். ஆகவே அடியார்களே, உங்களால் முடிந்த உதவிகளை இவருக்கு வாரி வழங்கி இப்பொழுது நாங்கள் உதவிய திட்டமாக
தேர் திருவிழாவை நாங்கள் சுற்றி முடிச்சிட்டு அப்படியே இங்கே கடை பக்கம் வந்தால் ஊரில் பார்க்கக்கூடிய அளவுக்கு இங்கேயும் நிறைய சாமான் கடைகள் மலிவான விலையில் போட்டிருக்கிறாங்க. நல்ல சாப்பாடுகள், சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல இது. நிறைய சாமான்கள் மலிவு, வீட்டுக்கு தேவையான சாமான்கள், உடுப்பு வகைகள் அண்டு நிறைய விதமான கடைகள் வந்து இங்கே நல்ல மலிவாக போட்டிருக்கு. அதை காணக்கூடியதாக இருக்குது. நார்மலாக நான் கேள்விப்பட்ட அளவில் ஒவ்வொரு இந்த தேர் திருவிழாக்கும் மழை பெய்கிறதா சொன்னவங்க. ஆனால் இந்த முறை மழை பெய்யல. நல்ல மாதிரி மக்கள் எல்லாரும் தங்களுக்கு விரும்பின அளவுக்கு இந்த இடத்த சுற்றி பார்த்து எல்லாம் சந்தோஷமாக போகிற அளவுக்கு இருந்தது இந்த நாள். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது இந்த நாள். இந்த கடைகளை நான் சுற்றி காட்டுறேன், இப்படி இங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஊரில் பார்த்த ஃபீலிங்காகவே இருக்கும். என்ன ஜான்?